Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் அகைன் ஒரு நியூ அரைவல். நம்மளோட பொட்டிக்கில் நிறைய கலெக்ஷன் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் உங்களுக்கு அன்பிலீவபிள் ப்ரைஸில் நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே கொண்டு வருவோம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் நியூ அரைவல் கலெக்ஷன். மார்க்கெட்டில் உங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அழகு collection. Premium Banarasi katan soft silk saree. எல்லா சாரீஸுமே ஒரு டியூல் டோனில் அழகான கலர் ஷேட்ஸோடு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியான katan soft silk saree. So இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர். ஒரு லைட்டு ஒரு ஹனி கலரும் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆன ஒரு டோனில் அழகான contrast border, red colour border, அதுவுமே ரெட்டப்பெட்டா ஸ்டைலில் கொடுத்துருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் ரொம்ப அழகான செல்ஃப் ப்ரொக்கேட் வீவிங்கில் சூப்பரான ஒரு டிசைனோடு வந்துடும். அண்ட் சாரியோட பல்லு ப்ளவுஸ் ஹெவி ப்ரொக்கேட் வீவிங்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக தெரியும், இன்னொரு சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹனி கலர் தெரியும். ரொம்ப ப்ரிட்டியான colour shades. And third colour ஒரு ஆரஞ்சு வித் எல்லோ கலர் ஷேடில் ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய
ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இந்த சாரீஸ் எல்லாம் ஆக்சுவல் காஸ்ட் 1299. பட் இன்றைக்கி நம்ம லான்ச்சிங் ஆஃபராகவே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அன்பிலீவபிள் ப்ரைஸ். நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுத்திங்கன்னா 999 ஃப்ரீ ஷிப்பிங். இதுவே நீங்கள் காம்போவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா each 950 with free shipping. Free ஷிப்பிங்கோட இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு டெஃபினட்டாக உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. 99.9% இல்லை 100%மே நம்ம எல்லா சாரீஸ்க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். ஸோ அதுவுமே இல்லாமல் பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் கொடுக்குறோம். எவ்வளோ கிராண்டாக, எவ்வளோ ஷைனிங்காக, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக நீங்கள் வந்து இந்த சாரியை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு போகலாம். அப்படியே ஒரு பட்டு சாரி லுக் உங்களுக்கு இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன். வேர்ல்டு வைட் டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். யூனிஃபார்ம் ஆர்டர்ஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போட்ட கலெக்ஷன்ஸில் நிறைய யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much for that. So உங்களுக்கும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் நம்ப முடியாத ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வேணும்னா டெஃபினட்டாக நம்மளோட கலெக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன், எங்கேயுமே கிடைக்காத ஒரு பியூட்டிஃபுல் ப்ரைஸ் பாயிண்டில் கொடுக்குறோம். ஒவ்வொரு சாரியும் அப்படி அவ்வளோ கிராண்டாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த சாரீ பாருங்கள், ஒரு கோல்டு வித் ரெட் கலர் காம்பினேஷனில் செம்ம அழகாக இருக்குது. ஸோ 999லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சாரியை வாங்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப கிராண்டாக, ரொம்ப ஷைனிங்காக, ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு super premium saree, just 999 with free shipping. இதுவே நீங்கள் ரெண்டு சாரியாக இந்த கேட்லாகில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா each 950 free shipping, unbelievable price. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இனிமேல் நம்ம ரீஸ்டாக் பண்ணாலும் கிடைக்காது. Because என்றைக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதோட ஆக்சுவல் காஸ்ட் நம்மளோட காஸ்ட் 1299. பட் மார்க்கெட்டோட ப்ரைஸ் டெஃபினட்டாக 1500க்கு மேலே சேல் பண்ணக்கூடிய ஒரு premium range of collection. Miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you.